வணக்கம் நண்பர்களே. இது நம்ம கீழ்புதுப்பாக்கம் திரௌபதி அம்மன் திருக்கோயிலோட ஒரு 20 நாள் திருவிழா நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இதில் கடைசியான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீமிதி தான். இதில் வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பங்களோடு வந்து கலந்து கொண்ட ஒரு இது திருவிழா அப்படின்னு சொல்லலாம். நல்ல கூட்டம், ஒரு 3000 பேர் இருப்பாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கிட்ட இருந்தாங்க. அதுலேயும் அந்த தீமிதி திருவிழா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. நானே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தீயோட அந்த குண்டத்துலேருந்து பயங்கரமான அனல் வந்து வந்தது. அதுலேயும் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரதம், ரொம்ப கடுமையான விரதம். இந்த கோயில் மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்த கோயில் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எனக்கே அந்த ஃபீல் வந்து கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இந்த பார்ட் 2ல வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ மெசேஜ் போடுறேன். எனக்கு தெரிஞ்சது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும், நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் ஆடியோ மெசேஜ் போடுறேன் நான் உங்களுக்கு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்க, சாமியோட பக்தி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தது அங்கே வந்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கடுமையான விரதங்கள்லாம் இருந்து தான் வந்து இதை பண்ண முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அதில் நம்மளால் போகவே முடியாது. ஈவன் நம்ம இந்த சம்மர் ஹீட்டே வந்து ரொம்ப கடுமையாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விரதத்தோடு சேர்த்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீக்குண்டத்தில் இறங்கி வராங்க அப்படின்றது சில பேர் நடந்தே வந்தாங்க, முடியாதவங்க ஓடுறாங்க. பட் நல்லா ஏற்பாடுலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம cheyyar வந்து காவல்துறையும் நம்ம தீயணைப்பு துறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பாதுகாப்பு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இல்லைன்னா இவ்வளோ மக்களை வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தவே முடியாது. ரொம்ப வந்து பக்தி பரவசத்தில் இருந்தாங்க நம்ம மக்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் உள்ளே இருந்தவங்க இல்லாமல் வெளியிலையும் நிறைய பேருக்கு சாமி வந்து ஆடினதையும் பார்க்க முடிஞ்சுது. அந்த தீமிதியில் இறங்கினோம் இல்லாமல் அங்கே உள்ள நின்னவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாமி வந்தது. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்ட என்னால் நான் ஆக்சுவலாக இது வந்து ஜூம் போட்டு எடுத்தேன். கிட்ட வந்து என்னால் போகவே முடியல. அந்த அனலுக்கும் ஜனங்க கத்துறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கே பயங்கர எமோஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கே கிட்டத்தட்ட சாமி வந்துடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீலாக இருந்துச்சு. பட் ரொம்பவே நான் ஃபீல் பண்ணது இந்த கோயிலில் தான். கண்டிப்பாக வந்து அந்த அம்மனும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களோட அந்த நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா அளவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக ஒரு கட்டை மாதிரி கட்டிட்டு எல்லாரும் கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டாங்க. அதுலேயும் ஒரு ஆள் போன பிறகு தான் இன்னொருத்தர் பக்தர் வந்து போகணும் அப்படின்றதுல கடுமையான ஒரு ஸ்ட்ரிக்டாகவே இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த 20 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் வந்து டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடகம் கூத்து வந்து பார்த்திங்கன்னா இரவு ஃபுல்லாக நடந்ததை நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் மதிய நேரத்தில் ஒரு 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் வந்து பாரதம் படித்தாங்க. அந்த அம்மாவை வந்து நல்லாவே பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கல போகிறதுக்கு, அதனால் என்னால் எடுக்க முடியல. என்றைக்கு எடுத்தேனோ அது வரைக்கும் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
இந்த தீமிதி திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நடக்கிற இந்த தீமிதி திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அர்ஜுனன் தபசுலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. காலையிலையும் வந்து படுகோலம் நிகழ்ச்சி நடந்தது, அது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து மக்கள் நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போது வெளியூரில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா அப்படின்னு சொல்லிட்டே கூட லீவ் எடுத்து நம்ம இங்கே வந்து நம்ம நிகழ்ச்சியை வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் நம்ம இந்த மாதிரி தான் வந்து லீவ் கேட்டு வர முடியும். இது சென்னை பீப்புள்ஸ் யாரா பார்த்துருப்பீங்க. சென்னையில் எதுனா நம்ம ஜாபில் இருக்கோம், ஒர்க்கில் இருக்கோம் அப்படின்னும் போது எங்கள் ஊரில் ஒரு ஃபங்க்ஷனுங்க, இது ரொம்ப சிறப்பான திருவிழாவாக இருக்கும், கண்டிப்பாக இந்த வீடியோவே காமிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் மாதிரி கூட இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லீவ் கேட்டு வரலாம். ஏன்னா குடும்பங்கள் நம்ம ஜாபுக்கெலாம் போகிறோம், இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகளும் நம்ம கண்டு கழிக்கணும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம ஃபேமிலியோடு போயிட்டு அங்கே பார்க்குறோம் அப்படின்றது அது ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது என்னோட சின்ன ஒரு ஒப்பீனியனு. அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, கிட்ட கிட்டவே போயிட்டே இருந்தாங்க. ஜனங்க வந்து வர பக்தர்களை வந்து வழி கூட விடாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமாக போயிட்டாங்க. போலீஸ் முடிஞ்ச வரைக்கும் தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. வான வேடிக்கை போட்டாங்க. அங்கே அவங்களால முடிஞ்சது என்னென்னவோ எல்லாமே வந்து மக்களுக்கு நல்லா சிறப்பாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் அவுட்டரில் வந்து எடுத்தேன். கொஞ்ச நேரம் தான் என்னால் கொஞ்சம் முன்னாடி நிற்க முடிஞ்சது. ஜூம் போட்டு தான் எடுத்தேன். எனக்கு கிட்ட வந்து யாரும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் தூரத்துலேருந்து கவர் பண்ணேன். இன்னொன்று வந்து என்னால் அங்கே வந்து நிற்க முடியல அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனால என்னால் அங்கே நிற்க முடியல. வெளில அவுட்டரில் வந்து ஜூம் போட்டு எடுத்தேன். அப்புறம் என்னை கூட ஒருத்தர் போலீஸ் வந்து அவங்களோட பாதுகாப்புக்கு தான் சொன்னாங்க, ஜனங்களுக்கெல்லாம் மறைக்குது, நீங்கள் நிற்காதீங்க, கொஞ்சம் போயிடுங்க பின்னால் அப்படின்றத அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால சரின்னு வந்து அவுட்டரில் வந்து எடுத்திருந்தேன். அவுட்டரில் எடுத்துகிட்டு எல்லாம் நம்ம மக்கள், நம்ம ஃபேன்ஸு அதெல்லாம் அவங்களையும் பார்க்கணும் இல்லையா, அதனால் அவங்களையும் வெளியில் வேறு கடையெல்லாம் ஷூட் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் வந்துட்டுருக்கோம். கடையெல்லாம் ஷூட் பண்ணேன். கடையை ஷூட் பண்ணிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோ ஃபாலோவர்ஸோ நிறைய பேர் பார்த்தாங்க. அவங்களோட சின்ன சின்ன ஃபோட்டோஸோ வீடியோஸோ அவங்களோட தாட்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டோம். அது ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. போன வருஷம் தான், அதான் ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ, நீங்கள் யாருன்னா தெரிஞ்சதை கமெண்ட் போடுங்க, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த திருவிழா நடக்குது அப்படின்றது தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. எவ்ரி 3 இயர்ஸ்ன்றது என்னோட தாட்டாக இருக்குது. பட் ஒரு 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 பாப்பா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தாங்க யூடியூப் சேனல்லே கூட. அதனால் எனக்கு கிளாரிட்டி சரியாக இல்லை. நீங்கள் பார்க்குறவங்க யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் யாருன்னா போயிருந்தீங்க, தீ மிதிச்சிங்க அப்படி உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம மக்கள் கூட ஷேர் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம்தான். கீழ்புதுப்பாக்கம் திரௌபதி அம்மன் திருக்கோயில் வந்து இங்கே தீமிதி ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் போனது ஒரு 6, 6:30 இருக்கும். நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ஃபுல்லாக நம்ம ஸ்டார்டிங் நம்ம வெளியிலேருந்து அவுட்டர்லேருந்து அப்படியே கவர் பண்ணிகிட்டே வந்திருந்தேன். நம்ம அந்த கட்டை போட்டு ஜனங்களை வந்து பக்தர்களை வந்து உள்ளே விட்டுறதுக்கு அனுமதிச்சு அந்த இதுலேருந்து மக்கள் வந்து பார்த்தீங்க இவ்வளோ அடுக்கு இருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும், அந்த சின்ன ரோடு, அந்த வழியில் அதோ பசங்க போகிறாங்க வராங்க. இதுக்கப்புறம் செம்ம ஃபன்னாக இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து பேசினாங்க, அதெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு. எல்லாருமே ஏதோ இங்கே சின்ன ரோடு மாதிரி தான் இருக்கும். அந்த ரோட்டில் எல்லாமே போனாங்க வந்தாங்க. அவங்கள ஷூட் பண்ணி தான் காமிச்சிருந்தேன். சில பேர் அவங்களே கேட்டிருந்தாங்க, சில பேர் அவங்க பார்க்குறாங்க சேனல் அப்படின்றதும் தெரிஞ்சிருந்தது. ஏன்னா நம்ம ஊர் திருவிழா ஒன்றும் விட்றதில்ல, எல்லாத்தையுமே கவர் பண்ணுவோம். இந்த தம்பி கூட ஹாய் சொல்லிட்டு போனார். நம்ம சேனல் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட சப்ஸ்கிரைபர், ஃபேன்ஸு, நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஐடென்டிஃபை பண்ணி வான வேடிக்கைலாம் போட்டாங்க, சூப்பராக இருந்தது அங்கே பார்க்கும்போது. அது ஷார்ட்ஸாக கூட ஷூட் பண்ணியிருந்தேன். தீமிதி அஃப்கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போயிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். அதனால் உள்ளே என்னால் ரொம்ப நேரம் இருக்க முடியல, அதனால் அவுட்டரில் வந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணேன். எல்லாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஒரு தடவை தான் நடக்குது. நம்ம ஊர் திருவிழா அப்படின்னும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கலந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
வாங்க உள்ள போய் ஏத்துங்க.
நன்றி மக்களே.
போலீஸ் உள்ள விட மாட்டாங்க. ஓகே, எப்போ வந்தீங்க? நல்லா எப்படி போகுது திருவிழா? எப்படி பயங்கரமாக கூட்டம் இருக்கா? இன்னைக்கு தீமிதி திருவிழா எதிர்பார்த்தீங்களா? இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு? காலையில் கூட பசங்க நல்லா இருந்தது, பயங்கர கூட்டமாக இருந்தது. எல்லாமே ரொம்ப பக்தி பரவசம். நானே உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு என்ன சொல்கிறோம், எல்லாருக்கும் சாமி வரும் பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இன்னும் வரலையா? இன்னும் திருப்பதி இதோ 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 வந்துடும். எல்லாம் கேங்காக தான் இருக்கும் பொழுது ஒரு குரூப்.
ஹாய் ஹாய் ஓகே ஓகே. பரவாயில்ல, அந்த பக்கம் வைக்கிறாங்க,
ஹாய் ஹாய். அவங்க சார் வராத வரமாட்டாங்க அவங்க.
ஓகேம்மா, ஓகே.
ஹாய், சிறப்பாக முடிந்தது.
நன்றி நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. எல்லாரையும் அனுப்பிச்சு.
ஆ சார் போட்டுடலாம் போட்டு. வணக்கம் வணக்கம். எதிர எதிர. நன்றி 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 நன்றி. ஆ அது வந்துட்டேன் வந்துட்டேன் ப்ரோ.
திருவிழா திருவிழா சிறப்பாக முடிஞ்சுதா? நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
மேடையில் வருகிறார் அவர்களுடைய சித்தி
கலாய்க்கிறது ஒரு அளவு இல்லை ப்ரோ.
எம் அருணா அவங்களுடைய அக்கா பையன் மகாபாரத சொற்பொழிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறான். தயவு செய்து எம் அருணா கீழ்புதுப்பாக்கம் சரீஷ் இங்க மகாபாரத சொற்பொழிவு செய்யக்கூடிய இடத்துல நிற்கிறான்.
ஜோராடா வசந்தா.
தயவு செய்து அவர்கள் எங்கிருந்தாலும் வந்து அழைத்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
யூடியூப்மா, யூடியூப்.
வெங்கடாச்சலம் அவர்களுடைய மகள் அன்பரசி மகாபாரத சொற்பொழிவு மேடையாண்ட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் மாலை போட்டிருக்கிறதாக அந்த பெண் சொல்றா. அதனால அவர்கள் தந்தை எங்கிருந்தாலும்.
ஹாய் ஹாய்டா ஹாய்டா. யூடியூப்மா, யூடியூப். ஹாய்ப்பா ஹாய்ப்பா.
ஹாய் ஹாய். இதோ வந்துட்டோம். ஹாய் மட்டும். ஹாய். கேமராமேன் கொஞ்சம் கேமராமேன். ஹாய், இதோ வந்துட்டோம். ஹாய். ஓகேண்ணா, ஓகே.
ஒரு பட்டன் செல்போன் பிளாக் கலரு, வரலட்சுமி ஜுவல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காடு சாலை செய்யார் அப்படிங்கிற ஒரு வெள்ளை கலர் வச்சு நடத்துறாங்க. செல்வி சித்ரா, செல்வியோட பொண்ணு சித்ரா மகாபாரத சொற்பொழிவு நடக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள். எங்கிருந்தாலும் வந்து அழைத்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் தம்பி?
cheyyarsiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர். பாய் பாய் பாய்.